ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து போட்டிருக்கோம், பார்த்தீங்களா நீங்கள்? அதில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பாரக்கடி ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இதில் வந்து மாத்ராஸ் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாத்ராஸ் வந்து எப்படி பார்க்கணுன்றது இன்றைக்கி நம்ம பார்ப்போம். நம்ம ஸ்வர் எழுதியிருக்கோம் இல்லைங்களா? ஏற்கனவே ஸ்வர் பார்த்துருக்கோம். இந்த ஸ்வரில் வந்து மாத்ராஸ் நம்ம எப்படி ஷார்ட்டாக எழுதலாம், அந்த மாத்ராஸ் நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து பாரக்கடி எழுதவோ படிக்கவோ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து தமிழில் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்க மாதிரி இதுக்கும் உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காக்கா, கி கி, கு கு அப்படின்ட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்கிறோம் இல்லைங்களா? அதே போல் தான் இதுலேயும் ஹிந்தியில். அதில் எப்படி வந்து கா போடுறோம் அப்படின்னா துணைக்கால் நம்ம அதில் சேர்க்குற மாதிரி, தமிழில் சேர்க்குற மாதிரி இதில் எப்படி சேர்க்கணும் அப்படின்றது ஹிந்தியில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாத்ராஸ் எப்படி எழுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாத்ராஸ் பார்ப்போம். இப்போ ஆக்கு பார்த்திங்க அப்படின்னா மாத்ராஸ் கிடையாது, ஆக்கு மாத்ரா இருக்குது. ஆக்கு மாத்ரா பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக ஒரு கோடு மேலே எப்பயும் போல நம்ம போட்டுக்கணும். இது வந்து ஆக்கு மாத்திரா. இது ஈக்கு மாத்திரா பார்த்தோம் அப்படின்னா இதே போல் தான் இப்படி வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பக்கம் வரணும் ஈ. அதே போல் ஈக்கு பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி வந்துட்டு இந்த பக்கம் இப்படி வரணும். நெக்ஸ்ட்டு ஊக்கு மாத்திரா பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் வரும். நெக்ஸ்ட்டு ஊ பார்த்தோம் அப்படின்னா இப்படி வரும். ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஊக்கும் ஊக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரீ பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக சி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரீ. நெக்ஸ்ட்டு ஏ, ஏ பார்த்தோம் அப்படின்னா மேலே இப்படி மட்டும் வரணும், இது வந்து ஏ. நெக்ஸ்ட்டு வந்து ஐ பார்த்தோம் அப்படின்னா மேலே இது மாதிரி டூ லைன்ஸ் வரும், ஐ. நெக்ஸ்ட்டு ஓ பார்த்தோம் அப்படின்னா கீழே ஒன் மாதிரி போட்டு இப்படி வரணும், இது ஓ. அவுக்கு இதே மாதிரி தான் இப்படி வந்துட்டு மேலே டூ லைன்ஸ் அவு. நெக்ஸ்ட்டு அம்முக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாட் மட்டும், அக வந்து டூ டாட்ஸ். இதுக்கு பேர் தான் மாத்ராஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்கு மாத்ரா கிடையாது. ஆக்கு வந்து மாத்ரா வந்து இப்படி தான் போடணும். ஈக்கு இப்படி போட்டுக்கோங்க, ஈக்கு வந்து இப்படி வரணும், ஊக்கு வந்து இப்படி, ஊக்கு வந்து இப்படி வரணும், இக்ருக்கு வந்து இப்படி சி மாதிரி வரும், ஏக்கு வந்து மேலே ஒரு கொம்பு மாதிரி, ஐக்கு வந்து மேலே ரெண்டு கொம்பு வர மாதிரி இருக்கும். அடுத்து ஓக்கு மாத்திரா வந்து கீழே ஒன் மாதிரி வந்து மேலே ரெண்டு ஒரு கொம்பு வரும். அவுக்கு வந்து அதே போல் தான் மேலே டூ கொம்பு மாதிரி வரும் பார்க்குறதுக்கு. அடுத்து ஒரு டாட்டு, டூ டாட்ஸ், அம் அக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மாத்ராஸ். இந்த மாத்ராஸ் வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பாரக்கடி எழுதுகிறோம். இப்போ நம்ம காவரிசிக்கு பாரக்கடி எப்படி எழுதலான்றதை பார்ப்போம். இது கான்னு வச்சுக்கோங்க, இது கா. இந்த காக்கு நம்ம வந்து பாரக்கடி இப்படி எழுதணும். இப்போ கா எழுதுகிறப்ப என்ன செய்யணும்னா இதே மாதிரி கா போட்டு பக்கத்தில் இந்த ஒன் மாதிரி சேர்த்துட்டோம்னா இது கா. அந்த மாத்திரா சமயம் கொண்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கா, இது கா. அடுத்து கீ, அதே மாதிரி போட்டு இப்படி வரணும், இது கீ. நெக்ஸ்ட்டு கீ பார்த்தோம் அப்படின்னா அதே போல் தான் இந்த பக்கம் வரணும். கூ பார்த்தோம் அப்படின்னா இப்படி வந்துடும், இது கூ.
நெக்ஸ்ட்டு வந்து கூ, இது இப்படி வரணும். நெக்ஸ்ட்டு வந்து க்ரூ, சி மாதிரி கீழே வரணும், க்ரூ. அடுத்து கே இப்படி வரணும். கை, இது வந்துட்டு மேலே ரெண்டு கொம்பு கை. நெக்ஸ்ட்டு கோ இப்படி வரணும். கௌ வந்துட்டு மேலே ரெண்டு கொம்பு மாதிரி வரும். அடுத்து கம், காமரி போட்டு ஒரு புள்ளி பக்கத்தில். நெக்ஸ்ட்டு கக, ரெண்டு டாட், அவ்வளோதான். இந்த மாத்ராஸ் வச்சு நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ரைட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா காவரிசை பார்த்தோம் இல்லைங்களா? காவரிசையில் மாத்திரா வச்சு நம்ம ரைட் பண்ணியிருக்கோம். காவரிசைக்கு இந்த மாத்திரை இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இக்க, க, இக, நென்ன இந்த வரிசைக்கு நம்ம வந்து ஃபுல்லாக மாத்ராஸ் நம்ம ரைட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சா வரிசைக்கும் அதே மாதிரி ஃபுல்லாக மாத்ராஸ் நம்ம ரைட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து 23 லைன்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் ஃபுல்லாகவே ரைட் பண்ணி பாருங்கள். டா வரிசை இது ஃபுல்லாகவே மாத்ராஸ் எழுதி பாருங்கள். அது வரைக்கும் தா வரிசை இது ஃபுல்லாக வந்து மாத்ராஸ் எழுதி பாருங்கள். இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீட்டில் எழுதி பாருங்கள். அதுக்கப்புறம் இதை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். நீங்களும் வந்து கற்றுக்கலாம், உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டிங் வந்து கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.